நமக்கு உதவி செய்திருக்கின்ற நபர்கள் ஒருவரையும் நான் நினைத்து பார்க்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், பேர் சொல்ல வேண்டும் தேவையில்லை. நீங்கள் எந்த எண்ணத்தோடு நீங்கள் உபகாரம் செய்தீரோ அதையெல்லாம் ஆண்டவர் கண்ணோக்குகிறார், உங்களுக்கு நிறைய ஆசிரியை கொடுக்கிறார். எனவே உங்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது பீட சிறுவர் சிறுமியருக்கும் வாழ்த்துக்களும் ஜபங்களும். கைத்தட்டி நாம் வாழ்த்துவோம். இப்பொழுது நாம் செய்கின்ற காரியம், அன்னைக்கு நாம் கொண்டு வந்திருக்கின்ற புடவைகள். போன வருஷம் நீங்கள் அப்படியே மொத்தமாக வந்துட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் யூத்தெல்லாம் முன்னாடி வாங்க, இளையோரெல்லாம் முன்னாடி வாங்க. இளையோர் இப்பொழுது நமது இளையோர் நமக்கு உதவி செய்வார்கள். ஃபஸ்ட்டு பெஞ்ச் ஃபஸ்ட்டு பெஞ்ச் அந்த மாதிரி வரணும், வேறு யாரும் வர வேணாம். பார்த்துங்க, அதை அப்படியே இருங்க இருங்க. ஃபாதர் வாங்குவார். முதல்ல இருக்கிறவங்க இருங்க இருங்க, அப்படியே இருங்கம்மா. ஒருத்தர் பின் ஒருத்தராக வாங்க. ஒவ்வொரு பெஞ்சாக, யாரும் பின்னாடி வர வேண்டாம். எல்லாருக்கும் நேரம் இருக்குது. தந்தை அவர்கள் ஆசீர்வதித்து பெற்றுக்கொள்கிறார். முடிந்த உடனே உங்கள் அனைவருக்கும் உணவு தயாராக இருக்கின்றது. ஒரு குடும்பத்திற்கு ஒன்றல்ல, வந்திருக்க ஒவ்வொரு நபர் ஒன்று ஒன்று வாங்கினா போதும்னு நினைக்கிறேன். அம்மா யார் எழுந்திருக்காதீங்க, யூத் பார்த்துங்க, யார் எழுந்திருக்காதீங்க. இந்த ஒவ்வொரு டேபிள் டேபிளாக வாங்க, ஒவ்வொரு பெஞ்சுன்னு வாரங்க. அப்படி பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. யாரும் முன்னடிச்சு வர வேணாம், வாங்க சார். பாய்ஸ் பாட்டு பாடலாம், மாதா பாட்டு பாடுங்க. தயவுசெய்து யாரும் எழுந்து வர வேண்டாம். நம்முடைய இளையோர் நமக்கு உதவி செய்வார்கள். நீங்கள் நம்பிக்கையோடு அன்னையை சந்தித்திருக்கின்றீர்கள். அந்த அன்னை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். ஒரு பத்து நிமிடங்கள் எல்லாம் முடிஞ்சிடும். சாப்பாடு நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு போங்க. இங்கே யாரும் சாப்பிடக்கூடாது. நான் கேம்பஸில் யாரும் பார்க்கக்கூடாது. பத்து நிமிஷத்தில் நீங்கள் எல்லோரும் வீட்டுக்கு போகணும். நாளைக்கு காலைல சண்டே மாசு, காலை ஏழு மணிக்கு திருப்பலி. உங்களுக்கு கொடுக்குற பேக்கெட் அப்படியே வாங்கிட்டு நீங்கள் அப்படியே வெளியே போயிடலாம். வீட்டில் போய் ஆறு அமர உட்காந்து சாப்பிடுங்க. நான் வந்து கரெக்டாக வந்து நைன் தேர்ட்டிக்கு லைட்ஸ் ஆஃப் பண்ணிடுவேன். சரியா? உட்காந்தாங்கன்னு ஒரு மணி நேரம் வச்சு செய்கிறீங்க, அதனால தான் பேசக்கூடாது யாரும். பாட்டு பாடுறாங்க.
அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம். கன்னிமையில் இறைவன் ஒளி கொடுத்தார். அந்த மன்னவனின் அன்னையில் திகழ்ந்தார். கன்னிமையில் இறைவன் ஒளி கொடுத்தார். அந்த மன்னவனின் அன்னையில் திகழ்ந்தார். மனுகுலம் வாழ்ந்திட பாதை படைத்தார், மனுகுலம் வாழ்ந்திட பாதை படைத்தார். தினம் அவர் புகழினை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். பாவமதால் மனிதன் அருள் இழந்தார். அன்று பாசமதால் அன்னை கருணை கொண்டார். பாவமதால் மனிதன் அருள் இழந்தார். அன்று பாசமதால் அன்னை கருணை கொண்டார். பாரினில் வாழினும் வாழ்வு கண்டார், பாரினில் வாழினும் வாழ்வு கண்டார். பாரினில் அவர் புகழ் பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. உலகாலும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாலும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
சங்கமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமா உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமா உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். அருள் தேடி நாங்கள் உன் பாதம் பணிந்தோம், அன்பாகி எமக்கு அருள் தாரும் அம்மா, அன்பாகி எமக்கு அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவி காதாரம், கன்னி மாதாவே சரணம். மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவி காதாரம், கன்னி மாதாவே சரணம். மா பாவம் எம்மை மேவாமல், மா பாவம் எம்மை மேவாமல் காப்பாயே அருள் ஈவாயே, கன்னி மாதாவே சரணம்.
அன்பார்ந்தவர்களே, வாலண்டியர்ஸ் வாலண்டியர்ஸ் இல்லை மரியாதை சேனை சார்ந்தவங்க தயவுசெய்து இந்த ஆலயத்தை சுத்தம் செய்து கொடுக்க அழைக்கிறேன். மரியாதை சேனை சார்ந்தவங்க, அம்மா பரிமளம்மா, கொஞ்சம் உங்கள் அன்பியத்திலேருந்து மற்றவங்க யாராவது வர சொல்லி கொஞ்சம் பெருக்கி விட்டுற சொல்லுங்கள் கோயிலை. பெரியவங்க எல்லாம், மகள் அம்மா கொஞ்சம் நீங்கள்லாம் வந்து கோயில் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுங்க. முடிஞ்சவங்க வந்து ஆலயத்தை சுத்தம் செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுங்க.